உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் இப்பொழுது வைகாசி மாதத்தின் சிறப்புகள் என்ன, வைகாசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, இதனால் நாம் என்ன பலன் பயன் பெறப்போகிறோம் என்பதை மிகவும் விவரமாக அலசி ஆராய உள்ளோம். இந்த வைகாசி மாதத்துக்கு ஒரு சிறப்பான செய்தி முதலில் என்னவென்றால், இருபத்தி எட்டு மே அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அக்னி நட்சத்திரம் முடிகிறது என்பதே நமக்கு ஒரு சிறப்பான செய்தி. இருபத்தி ரெண்டாம் தேதி மே டுவெண்ட்டி செகண்ட் வைகாசி விசாகம். ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் உள்ளவர்களுக்கு, வழிபாட்டின் மேல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வைகாசி விசாகம் ஒரு நல்ல அனுகூலமான பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். வைகாசி விசாகம் என்பது முருகனின் அவதார நட்சத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் பத்து நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று நாம் சொல்ல முடியும். முருகன் தமிழ் வடிவானவன், தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. முருகப்பெருமானின் பன்னிரண்டு கரங்களும் தமிழ் மொழியின் பன்னிரண்டு உயிர் எழுத்துக்கள். அவனது ஆறு முகங்களும் பன்னெண்டு கண்களும் தமிழ் மொழியின் பதினெட்டு மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்து முருகன் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வேல். தமிழ் எழுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று மூன்று இனமாக பிரிக்கப்பட்டுள்ளதல்லவா? இம்மூன்று எழுத்துக்களில் ஒவ்வொரு இனத்திற்கும் ஓர் எழுத்து எடுத்தார்கள். வல்லினத்தில் கா, மெல்லினத்தில் மூ, இடையினத்தில் ரு என்று எடுத்து முருகா என்று அழைத்தார்கள். எனவே இந்த வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோலாகலமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வைகாசி மாதம் மகர ராசிக்கு என்ன சொல்கிறது? மகர ராசிக்காரர்கள் ஏராளமான வாடிக்கையாளர்கள் ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறோம் என்று வெளியே சொல்ல முடியாத பலவிதமான பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், மேஷத்தில் இருந்த குரு பகவான் ரிஷபத்துக்கு வந்து ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபாக இந்த குரு பயிற்சி என்பது இருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தின் சிறப்புகளை எடுத்துக்கொண்டால், முதலில் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி நான்காம் இடத்தில், பிறகு ஐந்தாம் இடத்தில். ஐந்தாம் இடத்துக்கு இந்த கூட்டணி வரும் பொழுது இது தர்ம கர்மாதிபதி யோகமாக இவர்களுக்கு செயல்படுகிறது. ஏனென்றால் மகர ராசி மகர லக்னத்துக்கு புதன் சுக்கிரன் என்ற இந்த இரண்டு கிரகமும் பரிபூர்ணமான சுபபலன்களை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். ஒரு திரிகோணத்திற்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வருகிறார்கள். மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக அமர்ந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களை மகர ராசிக்கு அள்ளி கொடுப்பார்கள் என்று சொன்னால் அது மிகையல்ல. ஏனென்றால் சுகஸ்தானத்தில் ஏற்கனவே இவர்கள் வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் மேலும் மேன்மை பெற முடியும். மேலும் இவர்களது புத்திரர்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கூட அவரவர் வயதை அனுசரித்து வேலைவாய்ப்பு அல்லது கல்வி அல்லது வீட்டில் நடக்க வேண்டிய சுப நிகழ்வுகள் என்பது அனுகூலமாக நடக்கும். ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது என்ற கிரகத்தின் எதிர்மறையான எஃபெக்ட்ஸ் என்பது குறையும். இதனால் இவர்களது பாக்கியம் என்பது அனுகூலமாக அமையும். அவரவர் துறை அல்லது தொழில் சார்ந்து அவருக்கு அவர்களை வழி நடத்துவதற்கு ஒரு குரு என்பவர் கண்டிப்பாக கிடைப்பார். இந்த கூட்டணியில் குரு என்ற கிரகம் லாபஸ்தானத்தை சம சப்தம பார்வையாக பார்க்கிறது. அதனால் இவர்களுக்கு ஒரு நல்ல லாபம் என்பது இவர்களது தொழிலில் கிடைக்கும். மேலும் குரு மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதனால் இவர்களே தங்களை மேலும் மெருகேற்றிக் கொள்வார்கள், தங்களை மேலும் மேன்மைப்படுத்தி கொள்வார்கள். இவர்களது கம்ஃபர்ட், லக்ஸரி போன்ற விஷயங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இவர்கள் வாங்கி கொள்வார்கள். இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் ஏழரை சனியின் கடைசி இரண்டரை வருடமாக அமர்ந்திருந்தாலும் மற்ற ராசிகளுக்கு ஏழரை சனியில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த கெடுதலான பலன்களை மகர ராசிக்கு கொடுக்காது. இதன் காரணம், மகர ராசிக்கு ராசியாதிபதி என்ற அமைப்பில் சனி வந்து அமர்கிறது. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் ராகு பகவான், நான் ஏற்கனவே சொன்னது போல் மூன்று ஆறு பதினொன்று இடங்களில் அசுப கிரகங்கள் நிகரற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் இவர்களுக்கு நிறைய புதிய சந்தர்ப்பங்கள், வெளிநாட்டு தொடர்பு, நிறைய புதிய வாய்ப்புகள், நிறைய வாடிக்கையாளர்கள், நிறைய ஆர்டர்கள் என்பதை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இவர்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை இவர்கள் வெளியே கொண்டு வந்து இவர்களது திறமைகளுக்கும் இவர்களது செயல்களுக்கும் ஒரு நன்மதிப்பையும் நல்ல அங்கீகாரத்தையும் பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. குறிப்பாக மீடியா சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்கள், நல்ல க இயல், இசை, நாடகம், காவியம், எழுத்து போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு பிரமாதமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. மேலும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதத்தின் பாதியில் நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். மகர ராசிக்கு பொறுத்தவரை செவ்வாய் பாதகாதிபதியாக வந்தாலும் அவரே சுகஸ்தானாதிபதியாகவும் வந்து சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் ஆட்சி, இதுவும் இவர்களுக்கு அனுகூலமாகத்தான் அமைகிறது. மகர ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டங்களில் நான் ஏற்கனவே சொன்னது போல் மிகவும் சுறுசுறுப்பாகவும் இளமை மாறாத தோற்றத்துடனும் மிகவும் வசீகரிக்கும் தன்மை உடையவர்களாகவும் ஈர்ப்பு தன்மை உடையவர்களாகவும் எப்பொழுதும் இவரை சுற்றி ஒரு கூட்டம், ஒரு நண்பர்கள் அல்லது வாடிக்கையாளர்கள் இருந்து கொண்டே இருப்பதாகவும் இவர்களது அசைவுகளுக்காகவும் இவர்களது புத்திசாலித்தனத்துக்காகவும் இவர்களது கலை நயத்துக்காகவும் இவர்கள் வெளியே சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்காகவும் ஏராளமான நபர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். முயற்சிகளில் பூரணத்துவமும் வெற்றித்துவமும் பெறக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. கொஞ்சம் வார்த்தைகளை மட்டும் இவர்கள் கவனமாக பிரயோகித்து விட்டால் இவர்கள் எதிர்பாராத வெற்றி என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவர்கள் எங்கே கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் சொல்கிறேன். மகர ராசிக்கு சூரியன் அஷ்டமாதிபதி ஆகிறது. அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திஸ்தானத்தில் வந்து அமர்வதனால் சில நேரம் சட்டென்று இவர்கள் வெடித்து விடுவார்கள். கொஞ்சம் இவர்களை பக்குவப்படுத்தி யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபட்டு வார்த்தைகளை வெளியே விடாமல் பக்குவமாக கையாண்டார்கள் என்றால், அதே ஐந்தாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சஞ்சரிக்க செய்கிறார். எளிதாக இவர்கள் மற்றவர்களை தங்கள் பக்கம் ஈர்த்து விடலாம், வெற்றி பெற முடியும். பரிகாரம் என்று வரும் பொழுது சூரியனுக்கு சிவ வழிபாடு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்வது, மேலும் சூரிய நமஸ்காரம் செய்வது, மேலும் தந்தை மற்றும் பித்துர் வர்க்கம் அதனை அனுசரித்து வயதில் இருப்பவர்களுக்கு தானங்களோ உதவிகளோ நன்மைகளோ செய்வதன் மூலம் இவர்கள் மேலும் மேன்மை பெறக்கூடிய காலகட்டம் பிரமாதமாக வைகாசி மாதம் மகர ராசிக்கு அள்ளித் தருவதற்கு காத்திருக்கிறது. உங்களது நண்பர்களோ உறவினர்களோ மகர ராசியாக இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலம் மேலும் மேன்மை பெற முடியும். இப்பொழுது ஜோதிட ரீதியாக இந்த கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, வைகாசி மாதம் என்பது ரிஷப மாசம் என்றும் சொல்லலாம். Fourteen five twenty twenty four முதல் fourteen six twenty twenty four வரை ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறது. குறிப்பாக சூரியன் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் twenty five five twenty twenty four வரை சஞ்சாரம் செய்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், இந்த நட்சத்திரத்துக்கு பிரதி தேவதை முருகன். எனவே இந்த நட்சத்திரத்தில் சூரியன் தனது முழு பலத்தையும் வெளிப்படுத்தும். டுவெண்ட்டி ஃபைவ் மே மாதம் இருபதாம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இருபத்தி நான்கு மே ரிஷபத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். இதில் நுணுக்கம் என்னவென்றால், ரிஷபத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இங்கே புதனும் வந்து இருக்கும் பொழுது அது புத சுக்கிர சுகவாசி யோகமாக அமைகிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ஒரு பிரமாதமான கூட்டணி. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் ஒரு கூட்டமாகத்தான் பொதுவாகவே கோச்சாரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும் பொழுது இதன் பிரதிபலிப்பு மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது கோச்சாரத்தில் மூன்று இடங்களில் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது, கன்னியில் புதன் உச்சமாகும் பொழுது, மிதுனத்தில் புதன் ஆட்சியாகும் பொழுது, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது, துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது. இதில் நுணுக்கம் என்னவென்றால், மீனத்தில் சுக்கிரன் உச்சமடையும் பொழுது அங்கே புதன் வலுவிழக்கிறது. இதன் காரணம் புதன் அங்கு நீசமடைகிறது. அப்பொழுது புதனுக்கும் சுக்கிரன் தான் வலு அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கன்னியில் புதன் ஆட்சி உச்சமாகும் பொழுது அங்கே சுக்கிரன் நீசமடைகிறது. அங்கே சுக்கிரனுக்கு புதன் தான் வலு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. இதே புதன் மிதுனத்தில் ஆட்சியாகும் பொழுது சுக்கிரன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் நட்பு என்று வருகிறது. எனவே இந்த சுக்கிரன் ஆட்சி புதன் நட்பு என்ற சுக்கிர புதன் கூட்டணி என்பது இந்த சுக்கிர புத அணி லக்ன ராசிகளுக்கு நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்ற கிரகம் மகாலட்சுமியை குறிப்பதாகவும், புதன் என்ற கிரகம் மகாவிஷ்ணுவை குறிப்பதாகவும், கிரகங்களின் வரிசையில் இந்த இரண்டு கிரகங்களுமே கணவன் மனைவியாக வருகிறார்கள்.
காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ராஜயோகம். மேலும் முப்பத்தி ஒன்று மே தேர்ட்டி ஃபஸ்ட் மே மீனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மீனத்தில் தனது பயணத்தை முடித்து கொண்டு மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. மீனத்தில் இது நாள் வரை ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தது. போககாரகன் ராகு, வீரியகாரகன் செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நிறைய விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருந்தது. மேஷத்தில் செவ்வாய் சஞ்சாரம் என்பது நாம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு கிரக அமைப்பாகும். ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இந்த வைகாசி மாதத்தின் கடைசியில் மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். எனவே இந்த சுக்கிர புதன் கூட்டணி என்பது முதலில் ரிஷபத்திலும் பிறகு மிதுனத்திலும் இருக்கிறது. இந்த கூட்டணியினால் நிறைய அற்புதமான பலன்கள் நிறைய ராசிகள் பெறப்போகிறார்கள். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது இளமை மாறாத ஒரு தோற்றத்தை கொடுக்கும், மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். உல்லாசம், வசீகரம், லக்ஸுரி, ஆடம்பரம் போன்ற விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் நகைகள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, வைரம் வாங்குவது போன்ற முதலீடு செய்வார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும். பேச்சாற்றலால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சாதுரியத்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. சுக்கிரன் என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாலட்சுமியை குறிப்பது. ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் பொழுது எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி வந்து விட்டாள் என்றுதான் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. இந்த கூட்டணியினால் நிறைய நபர்களுக்கு நல்ல அற்புதமான பொருட்செல்வமும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. புத்திசாலித்தனத்தால் இவர்கள் மின்னக்கூடிய அமைப்பு உண்டு. வைகாசி மாதத்தில் என்னென்ன விஷயம் என்றால், பொதுவாக இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, புதன் என்ற கிரகம் நட்பு என்ற வரிசையில் வந்து அமர்கிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற பலன்களை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.